கோபப்பட்ட விஜய் இன்று அவசர பொதுக்குழு, முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்படுகிறாரா? முக்கிய முடிவு. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று மாமல்லபுரத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் நடைபெறுகிறது. காலை பத்து மணிக்கு தொடங்கும் இந்த கூட்டத்தில் கட்சியின் எதிர்கால செயல்பாடுகள் குறித்து முக்கிய ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதில் தவெகவின் முதல்வர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதா? அதோடு தவெக தனித்து தேர்தலை சந்திக்கும் என்ற அறிவிப்பும் வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதுபோக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தில் அதிகரித்து வரும் உட்கட்சி பிரச்சினைகளால் அதிருப்தி அடைந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படியே போனால் கட்சியை கலைக்க வேண்டியதுதான் என்று எதிர்க்கட்சியின் டாப் நிர்வாகிகளிடம் அவர் எச்சரிக்கை விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. கட்சியின் உள்வட்டார தகவல்களின்படி முக்கிய தலைவர்களான புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி இடையே நிலவும் மோதல்கள் குறித்து விஜய் தனது கடும் அதிருப்தியை சமீபத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறாராம். அரசியலுக்கு வந்ததிலிருந்து அமைதியான பிம்பத்தை பேணி வரும் விஜய் கரூர் சம்பவத்திற்கு பின் அரசியல் ரீதியாக உடைந்து போயிருக்கிறார். கரூர் விவகாரத்திற்கு பின் தவெகவில் உட்கட்சி மோதல் உச்சம் அடைந்துள்ளது. புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி இடையே கடுமையான மோதல்கள் நிலவி வருகின்றன. இதையடுத்தே விஜய் இவர்களிடம் கோபம் அடைந்ததாக கூறப்படுகிறது. கட்சிக்கு உள்ளே தொடர்ச்சியாக புறம் பேசுதல்களும் ஈகோ மோதல்களும் கட்சியின் பிம்பத்திற்கும் ஒற்றுமைக்கும் கேடு விளைவிப்பதாக சம்பந்தப்பட்ட தலைவர்களிடம் அவர் நேரடியாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. முக்கியமாக கட்சியின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் மற்றும் ஜான் ஆரோக்கியசாமியை கடுமையாக கண்டித்துள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் இருவரையும் தனித்தனியாக அழைத்து விஜய் பேசியிருக்கிறார். புஷி ஆனந்திடம் பேசிய விஜய், நீங்கள் செய்வது சரியல்ல. கட்சி பொதுச் செயலாளராக நீங்கள் என்ன செய்தீர்கள்? கூட்டம் கூட்டுவதை தவிர வேறு என்ன செய்தீர்கள்? கட்சி பொறுப்புகளுக்கு கூட நிர்வாகிகள் போடவில்லை. பல பொறுப்புகள் காலியாக இருக்கின்றன. நீண்ட காலம் தொண்டர்களாக இருந்தவர்களுக்கு பொறுப்புகள் இல்லை. பல பிரிவுகள் உருவாக்கப்படாமல் உள்ளது. நிலைமை மோசமாக உள்ளது. ஆனால் ஒரு கேஸ் என்றதும் தலைமறைவாகிவிட்டீர்கள். அப்படியே காணாமல் போய்விட்டீர்கள். நான் கூட பனையூர் வீட்டில் தானே இருந்தேன். கைது நடந்தால் பார்க்கலாம் என்று தானே இருந்தேன். வீட்டிற்கு வாங்க என்று போலீசுக்கே சவால் விட்டேனே. ஆனால் நீங்கள் ஏன் காணாமல் போனீர்கள்? இதுதான் கட்சி நிர்வாகிகள் செய்யும் செயலா? அதுவும் பொதுச் செயலாளர் செய்யும் செயலா? இப்போது சோசியல் மீடியாவில் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்தது செய்வது எதுவும் சரியல்ல என்று விஜய் கோபமடைந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே கட்சியின் செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க, கட்சியின் பணிகளை சரி செய்ய கீழ்காணும் புதிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இன்று சிறப்பு பொதுக்குழு நடக்க உள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.